திருச்சி ஸ்ரீரங்கத்தில் புதிய பஸ் ஸ்டாண்ட் கட்ட பூமி பூஜை நடந்தது. அமைச்சர் நேரு அடிக்கல் நாட்டினார். கட்டுமான பணி சீக்கிரம் முடியாவிட்டால் உங்களை தான் திட்டுவேன் என்று பூமி பூஜைக்கு வந்த பூசாரிகளை பார்த்து அமைச்சர் ஜாலியாக நக்கல் செய்தார். அதற்கு பதிலளித்த பூசாரி ஒருவர், நீங்க நினைச்சா எல்லாமே நடக்கும், நீங்க தான் அடுத்த முதல்வர் என்று சொல்ல ஆடிப்போனார் அமைச்சர் நேரு.
கந்தச்சோபிர கந்தாந்தாரயாமி ஹரித்ரா குங்குமா சமர்ப்பயாமி.
இது கல் இன்னொரு கல் கூட அந்த கன்சர் வச்ச ஒண்ணு.
கந்தச்சோபிர கந்தாந்தாரயாமி ஹரித்ரா குங்குமா சமர்ப்பயாமி. புஷ்பமாலிகா சமர்ப்பயாமி. கந்தச்சோபிர அண்ணா, அண்ணா, சந்தனம் சந்தனம்
சீக்கிரமாக கட்டடம் எழும்பலன்னா அங்கே திட்டுவான்.
கந்தச்சோபிர கந்தாந்தாரயாமி. நான் நீங்க நினைச்ச எல்லாமே நடக்கணும். நீங்க தான் வருங்கால முதல்வர் அடுத்தது.
வீட்டுக்கு போறது.
சோபிர கந்தாந்த அண்ணா, அண்ணா எங்களுக்கு நிறைய நல்லது செஞ்சிருக்காரு.